அம்மா கருமாரி தாயே வருவாய், வரங்களெல்லாம் தருவாய். அம்மா கருமாரி தாயே. குலக்கட்டு மாறி குலம் காக்கும் மாறி, குலக்கட்டு மாறி குலம் காக்கும் மாறி, கும்மியடித்து பாட வந்தோம் எங்கள் கருமாரி, கும்மியடித்து பாட வந்தோம் எங்கள் கருமாரி. குங்குமத்தை காப்பவளாம் தேவி கருமாரி, குங்குமத்தை காப்பவளாம் தேவி கருமாரி.
சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கே. ஓம் பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி. ஓம் பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி. அப்படிங்களா? ஆத்மத்துவமே ஒற்றியம், ஆத்ம தத்துவமே ஒற்றியம், வித்யா தத்துவமே ஒற்றியம், வித்யா தத்துவமே ஒற்றியம், சிவதத்துவமே ஒற்றியம், உம் சிவதத்துவமே போற்றியம். மாற்றல் அதுவுடை அழகமர் திருவுரு நீற்று கோடிகள் நிமிர்ந்தனன் போற்றி. ஓம் ஆற்றல் அதுவுடை அழகமர் திருவுரு நீற்று கோடியில் நிமிர்ந்தனன் போற்றி. புந்தி விளங்கும் புருவ நடுவில் சந்தனம் சாத்தி மகிழ்ந்தனன் போற்றி. அந்த சந்தனம் அழகுற விளங்க செந்தூர குங்குமம் சேர்த்தனன் போற்றி. ஆய்தோத்திரங்கள் சொல்லுமே முந்திவானவர் எத்து முதல்வனை அந்தின் மேக கவர சிவனை நந்திநாயகன் நான் மலர்வாதத்துள் சிந்தியா வினை சிந்தி உய்யவாமாரே. ஓம் மகேந்திரமலை தன்னில் செந்தமிழாகமம் உரைத்த தமிழ்ச் சங்கத் தலைவனாம் சிவப்பரம்பொழுது ஆணையுடன் சிவபூமியாம் ஈழமணி திருநாட்டினிலே கிழக்கு பகுதியிலே திருகோணமலை மாவட்டத்திலே குலக்கட்டெனும் பதியிலே இருந்து அருளாட்சி செய்கின்ற அன்னை கருமாரி உமைக்கு தீந்தமிழ் தீவட்டலுடன் திருக்குளித்து திருச்சடங்கு செய்ய திண்ணெண்ணம் போன்றுள்ள அடியார்களான
கங்காதரன் அவிட்டம்,
அவிட்டம் நட்சத்திரம் கங்காதரனும் திருப்பேருடைய,
அஸ்வினி நிர்மலா,
அஸ்வினி நட்சத்திரம் நிர்மலாயினும் திருப்பேருடைய, கேட்டை நட்சத்திரம் மனோஜனும் திருப்பேருடைய, ஆயிலியம் நட்சத்திரம் அஜந்தியனும் திருப்பேருடைய, விசாகம் பின்மி நந்துயாயினும் திருப்பேருடைய.
கேட்டை அனோஜன், ஆயிலியம் அஜந்தி, விசாகம் அந்துஜா.
உங்களோட பேர் நட்சத்திரம் அத்தம் நட்சத்திரம் சாந்தகுமாரனும் திருப்பேருடைய,
அத்தம் சாந்தகுமார், மிருகசீடம் வினோதினி,
மிருகசீரிடம் நட்சத்திரம் வினோதினியனும் திருப்பேருடைய,
வினோ கேட்டை யஸ்விகா,
கேட்டை நட்சத்திரம் ஜஸ்விகாயினும் திருப்பேருடைய,
சதயம் சதுஷ்டிகா,
சதயம் நட்சத்திரம் சதுஷ்டிகாயினும் திருப்பேருடைய,
திருவாதிரை நட்சத்திரம் சஸ்மி.
திருவாதிரை நட்சத்திரம் சஸ்மித்தனும் திருப்பேருடைய.
அடியவர்களின் அனைத்து கழுவாய்களும் நீங்கப் பெருக கடியவர் சின்னமாய் எண்ணியதெல்லாம் நிறைவேறுக. நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெருக. துதிவாணி வீரம் விதிகம் சந்தானம் துணிவுதனம் மதிதான்யம் சௌபாக்கியம் அறிவு கழகு புதிதாம் பெருமை அறம் குளம் நோயின்மை பூண்வயது பதினாறு பேரும் தருவாய் மதுரை பராபரமே. கலையாத கல்வியும் குறையாத வயது மோர் விளங்கும் விளக்கவர் ஆமே. தாமரை பூவில் விற்றிருப்பவளே போற்றியம் பாற்கடலில் உதித்த தேவி போற்றியம் தனந்தரும் தயாவரி போற்றியம் அட்டை இலக்குமியாய் அமர்ந்தாய் போற்றியம் தீப ஒளியன் திருவே போற்றியம் தீப விளக்காய் நின்றவளே போற்றியம் தீபத் திருமகளே நின்றிருத்தாள் போற்றி போற்றி. ஓம் முற்றா இளந்தளிர் எண்ணி அடுத்த வெற்றிலை வாக்கு வளத்துடன் வழங்கினன் போற்றி. ஓம் ஆதியநாதிய காரணி காரணி வேதமதாய்தனன் வேதியர்க்காய் நின்ற சோதித்தனிச்சுடர் சுரூபமதாய் நிற்கும் பாதிபராவரை பன்னிரண்டாதியே.
அவனுக்கும் கொடுங்க, அவனுக்கும் கொடுங்க. குடு குடு, அவனுக்கும் குடு. வண்டி தர எனக்கும் தரட்டும். ம்
பஞ்சாங்க நமஸ்காரத்தில் விழுந்து கும்பிடுங்களா.
ஆ தம்பி விழுந்து கும்பிடு.
ஓம் தனந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு கரியா மனந்தரும் தெய்வ வடிவந்தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா குணந்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே. பிள்ளையார் குடிக்கிற தேங்காய் எடுத்துவோம். தேங்காய்
தம்பிக்கு தாரா இல்லையாம்மா? தாரா இல்லைன்னு நீ என்ன எடுக்கிற? நான்
போற்றியம் செப்பியாகமவழி கணபதியே இப்பொழுதே இங்கே எழுவாய் போற்றியம் செப்பியாகமவழி கணபதியே இப்பொழுதே இங்கே எழுவாய் போற்றியம். பிடியதன்னுருகுமை குளமிகு கரியது வடிகொடுதனதடி வழிபடும் அவரிடர் கடிகணப்பயில் வர கருளினன் மிகு கொடை வடிவினர் வயல் வழி வளமுறை இறையோம் ஞான கருணாகரனே எழுக எழுந்தருள்க அமர்ந்தருள்க நேன் நின்றருள்க முச்சிட்டு வலித்தருள்க எந்த செய் காத்தருள்க அங்குசக்குறியினை கண்டருள்க பசுவின் பால்மடிக்குறியினை கண்டருள்க வணக்கக்குறியினை கண்டருள்க. ஓம் எல்லாம் வல்ல கணபதியின் கமலபாதம் விளக்கி வணங்குகின்றேன் மணிவாய் விளக்கி வணங்குகின்றேன் மணிமுடி விளக்கி வணங்குகின்றேன். வாக்குண்டா மனமுண்டா மாமலராள் நோக்குண்டா மீனினுடங்காதி பூக்கொண்டு துப்பாதிரிமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கே கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை கணபதி என்றிடக் கருமங்கள் ஆதலால் கணபதி என்றிடக் கவலைகள் தீருமே. அடியமந்து கொள்வாயோ நெஞ்சம் அப்பம் இடியவளோடெல்லுருண்டை வடி சுவையில் கண்ணல் தாழ்வானே ஆழ்வானே தன்னடியார் உள்ளத்தே வாழ்வானே வாழ்த்தியே வாழ். என்னை நினைந்தடிமை கொண்டே நிடர்கடுத்து தன்னை நினையத் தருகின்றான் புன்னை விரசு மகள் சோலை வியன்னாரையூர் முக்கண்ணன் அரசு மகள் அத்திமுகத்தான் சண்டப்பரிச்சாலி ஏறிச் சடை கொண்டு வையத்து குழாவி கண்டத்து அமரர் துதிக்க கடி தரளம் செரியும் செங்கோட்டை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பவனே கதிர்வேலகனே திந்தமிழ் தீவட்டலில் எழுகெழுந்தருள்கவே. ஓம் அருவாம் முருவா முருகா போற்றி, குறிஞ்சி நிலதலைவா போற்றி, ஓம் வள்ளி மணாளனே வரதனே போற்றி, வெற்றி வேற்படையுடைய வேந்தே போற்றி, ஓம் தமிழ் மொழியின் வடிவமே போற்றி, மாறுகொள் சூரரை வதைத்தாய் போற்றி, ஓம் வேங்கை மரமாகி நின்றாய் போற்றி, ஓம் நல்லோர் தம்மை காப்பாய் போற்றியும் கதிர்வேலவனே கழுக கழுந்தருள்க பூரணம் ஏற்க ஏற்றருள்கவே. ஓம் வேயுரு தோழி வங்கள் நிறையதி யாகுதி ஏற்க ஏற்றருள்கவே.
அவசியம் என்ன அம்மா?
ஓம் வட்டவி உண்ணும் விரிசடை நந்திக்கு காட்டவும் யாமிலம் காலையும் மாலையும்.
தண்ணி சொல்லுங்க அவசியம்.
அம்மா கருமாரி தாயே வருவாய், வரங்களெல்லாம் தருவாய். அம்மா கருமாரி தாயே. குலக்கட்டுமாரி குலம் காக்கும் மாரி, குலக்கட்டுமாரி குலம் காக்கும் மாரி, கும்மியடித்து பாட வந்தோம் எங்கள் கருமாரி, கும்மியடித்து பாட வந்தோம் எங்கள் கருமாரி. குங்குமத்தை காப்பவளாம் தேவி கருமாரி, குங்குமத்தை காப்பவளாம் தேவி கருமாரி, குறைகளெல்லாம் தீர்த்தருள்வாள் எங்கள் கருமாரி, குறைகளெல்லாம் தீர்த்தருள்வாள் எங்கள் கருமாரி. குலக்கட்டுமாரி குலம் காக்கும் மாரி, கும்மியடித்து பாட வந்தோம் எங்கள் கருமாரி, எங்கள் கருமாரி அம்மா தேவி கருமாரி, எங்கள் கருமாரி அம்மா தேவி கருமாரி, தேவி கருமாரி, தேவி கருமாரி.
ஓம் தனியொளி தலைவா வருக, உயிரொளிர் வருக. ஓம் அவிரொளியவள் வருக. உமையொரு கூறா வருக. மண்ணொளி முதலே வருக. ஓம் மிருதிரு இதயமே வருக. மிருதிரு முகமே வருக. ஓம் மிருதிரு முடியே வருக. மிருதிரு வடிவே வருக. மிருதிரு கண்ணே வருக. மிருதிரு கருவியே வருக வருகவே. ஓம் மூவராய் மூவர் அறியாத திருமேனியாய் மூதண்ட கண்ட கோணரிய முத்துக்கும் வித்தனமாய் ஏளம் செங்கல நீர் வெட்டிவேர் சந்தனம் லவங்கம் கலவை முதலாய் எண்ணெயுடனே சாதாரி எலுமிச்சம்பழம் முன்னறியாத்தேன் அதிமதுரம் செழுங்கோட்டம் குளிரும் இருவேலி முதலிய முக்கனியோடு கரும்பு இளநீர் பாதையினை சந்தனம் புனுகு ஜவ்வாது முதலாய் ஆழ முண்ட கண்டரானை முன்திருமுடியில் அபிஷேகம் ஆடியருளே. மூவராய் மூவர் அறியாத திருமேனியாய் மூதண்ட கண்ட கோணரிய முத்துக்கும் வித்தனமாய் ஏளம் செங்கல நீர் வெட்டிவேர் சந்தனம் லவங்கம் கலவை முதலாய் எண்ணெயுடனே சாதாரி எலுமிச்சம்பழம் முன்னறியாத்தேன் அதிமதுரம் செழுங்கோட்டம் குளிரும் இருவேலி முதலிய முக்கனியோடு கரும்பு இளநீர் வாசைனி சந்தனம் புனுகு செவ்வாது முதலாய் ஆழமுண்ட கண்டரானை அபிஷேகம். பன்னீர் பன்னீர் கொஞ்சம் யாத திருமேனியாய் மூதண்ட கண்டகோணரிய முத்துக்கும் வித்தனமாய் ஏளம் செங்கல நீர் வெட்டிவேர் சந்தனம் லவங்கம் கலவை முதலாய் எண்ணெய் உடனே சாதாரி எலுமிச்சம்பழம் முன்னறியாத்தேன் அதிமதுரம் செழுங்கோட்டம் குளிரும் இருவேலி முதலிய முக்கணியோடு கரும்பு இளநீர் பாத்தையினை சந்தனம் புனுகு ஜவ்வாது முதலாய் ஆழமுண்ட கண்டராணி உன் திருமுடியில் அபிஷேகம் ஆடியருளே. ஓம் மூவராய் மூவர் அறியாத திருமேனியாய் மூதண்ட கண்டகோணரிய முத்துக்கும் பித்தனமாய் ஏளம் சங்கல நீர் வெட்டிவேர் சந்தனம் லவங்கம் கலவை முதலாய் எண்ணெய் உடனே சாதாரி எலுமிச்சம்பழம் முன்னறியாத்தேன் அதிமதுரம் தெலுங்கோட்டம் குளிரம் இருவேலி முதலிய முக்கணியோடு கரும்பு இளநீர் வாழ்தையினை சந்தனம் புனுகு ஜவ்வாது முதலாய் ஆழமுண்ட கண்டராணி உன் திருமுடியில் அபிஷேகம் ஆடியருளே.
அரிசிமா இல்லை கொடுங்க.
ஓம் தேவபராபரி விதித்த விதிப்படி முக்கணி சர்க்கரை கேதாரநாதன் அருளிய கந்தமும் சார்ந்து செவ்வாது முதுகுமாதாரமான பொருளே அபிஷேகம் மாடியருளே.
எல்லாத்துக்குள்ளேயும் ஜவ்வாது கொஞ்சம் போட்டு போட்டு கொடுக்கணும்.
திருநெல்லி காப்பு திருமஞ்சள் காப்பு அங்கமது சங்கு வளரங்கள் சிவசக்தியே நின் திருமுடியில் அபிஷேகம் மாடியருளே. தேவபராபரி விதித்த விதிப்படி முக்கணி சர்க்கரை கேதாரநாதன் அருளிய எந்த ஒரு சார்ந்து செவ்வாது புனுகும் ஆதாரமான பொருளே அபிஷேகம் மாடியருளே. திருநெல்லி காப்பு திருமஞ்சள் காப்பு அங்கமது சங்கு வளரங்கள் ஈஸ்வரியே நின் திருமுடியில் அபிஷேகம் மாடியருளே. தேவபராபரி விதித்த விதிப்படி முக்கணி சர்க்கரை கேதாரநாதன் அருளிய எந்த ஒரு சார்ந்து செவ்வாது புனுகும் ஆதாரமான பொருளே அபிஷேகம் மாடியருளே. திருநெல்லி காப்பு திருமஞ்சள் காப்பு அங்கமது தங்கு வளரங்கடி முக்கணி சர்க்கரை கேதாரநாதன் அருளிய கந்தமுரு சார்ந்த செவ்வாது புனுகும் ஆதாரமான பொருளே அபிஷேகம் மாடியருளே. திருநெல்லி காப்பு திருமஞ்சள் காப்பு அங்கமது தங்கு வளரெங்கள் சிவசக்தியே கருமாரி உனக்கே திருமுடியில் அபிஷேகம் மாடியருளே. ஓம் தேவபராபரி விதித்த விதிப்படி முக்கணி சர்க்கரை கேதாரநாதன் அருளிய செந்தமுது சார்ந்த செவ்வாது புனுகும் ஆதாரமான பொருளே அபிஷேகம் மாடியருளே. திருநெல்லி காப்பு திருமஞ்சள் காப்பு அங்கமது தங்கு வள அபிஷேகம் ஆடியருளே. தேவபராபரி விதித்த விதிப்படி முக்கணி சர்க்கரை கேதாரநாதன் அருளிய கந்தமுரு சாம் செவ்வாது புனுகும் ஆதாரமான பொருளே அபிஷேகம் ஆடியருளே. திருநெல்லி காப்பு திருமஞ்சள் காப்பு அங்கமது தங்கு வளரங்கள் சிவசக்தியே நின் திருமுடியில் அபிஷேகம் ஆடியருளே.
ஐயா பால் இருக்கு.
ஓம் தேவபராபரி விதித்த விதிப்படி முக்கணி சர்க்கரை கேதாரநாதன் அருளிய கந்தமுரு சாம் அபிஷேகம் ஆடியருளே. திருநெல்லி காப்பு திருமஞ்சள் காப்பு அங்கமது தங்கு வளரங்கள் சிவசக்தியே நின் திருமுடியில் அபிஷேகம் ஆடியருளே. தேவபராபரி விதித்த விதிப்படி முக்கணி சர்க்கரை கேதாரநாதன் அருளிய செந்தமுரு சாம் செவ்வாது புனுகும் ஆதாரமான பொருளே. திருநெல்லி காப்பு திரு மஞ்சள் காப்பு அங்கமது தங்கு வளரங்கள் சிவசக்தியே நின் திருமுடிகள் அபிஷேகம் ஆடியருளே. தேவபராபரி விதித்த விதிப்படி முக்கணி சர்க்கரை கேதாரநாதன் அருளிய கந்தமுரு சாம் செவ்வாது புனுகும் ஆதாரம் வித்தனமாய் ஏலம் செங்கல நீர் வெட்டிவேர் சந்தனம் லவங்கம் கலவை முதலாய் எண்ணெயுடனே சாதாளி எலுமிச்சம்பழம் முன்னறியாத்தேர் அதிமதுரம் தெலுங்கோட்டம் குளிரும் இருவேலி முதலிய முக்கணியோடு கடும்பு கிளநீர் பால் சைனி சந்தனம் புனுகு ஜவ்வாது முதலாய் ஆழமுண்ட கண்டரானே உன் திருமுடியில் அபிஷேகம் ஆடியருளே. மூவராய் மூவரறியாத திருமேனியாய் மூதண்ட கண்டகோனறிய முத்துக்கும் வித்தனமாய் ஏலம் செங்கல நீர் வெட்டிவே சந்தனம் லவங்கம் கலவை முதலாய் எண்ணெயுடனே சாதாளி எலுமிச்சம்பழம் முன்னறியாத்தேன் அதிமதுரம் தெலுங்கோட்டம் குளிரும் இருவேலி முதலிய முக்கணியோடு கடும்பு இளநீர் பாசைனி சந்தனம் புனுகு ஜவ்வாது முதலாய் யாழமுண்ட கண்டரானே திருமுடிகள் அபிஷேகம் ஆடியருளே.
குங்குமம் குங்குமத்தை தான்
மூவராய் மூவர் அறியாத திருமேனியாய் மூதண்ட கண்டகோனறிய முத்துக்கும் வித்தனமாய் ஏலம் செங்கல நீர் வெட்டிவே சந்தனம் லவங்கம் கலவை முதலாய் எண்ணெயுடனே சாதாரி எலுமிச்சம்பழம் முன்னறியாத்தேன் அதிமதுரம் தெலுங்கோட்டம் குளிரும் இருவேலி முதலிய முக்கணியோடு கடும்பு இளநீர் வாசைனி சந்தனம் புனுகு ஜவ்வாது முதலாய் ஆழமுண்ட வித்தனமாய் ஏலம் செங்கல் நீர் வெட்டுவே சந்தனம் லவங்கம் கலவை முதலாய் எண்ணெயுடனே சாதாரி எலுமிச்சம்பழம் முன்னறியாத்தேன் அதிமதுரம் தெலுங்கோட்டம் குளிரும் இருவேலி முதலிய முக்கணியோடு கடும்பு இளநீர் வாசைனி சந்தனம் புனுகு ஜவ்வாது முதலாய் ஆளமுண்ட கந்தனானே உன் திருமுடியில் அபிஷேகம் நிறைந்ததே கண்டிலர் காரண காரணிதம்மோடும் மண்டலம் மூன்றுர மண்ணி நின்றாளே ஆத்தால் கருமாரி மண்டலம் மூன்றுர மண்ணி நின்றாளே ஆதியநாதிய காரணி கருமாரி தேவியே எளிகழுந்தருள்கவே. ஓம் எல்லாம் வல்ல கருமாரி உமையின் கமலபாதம் விளக்கி வணங்குகின்றேன், மணிவாய் விளக்கி வணங்குகின்றேன், மணி முடி விளக்கி வணங்குகின்றேன். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லிகை அண்டமெலாம் பூத்தாலை மாதுளம்போ நிறத்தாலை புவியடங்க காத்தாலை எங்கனை பாசாங்குசமும் கரும்பு வில்லும் தங்கை சேர்த்தாலை முக்கண்ணி தொழுவாக்கு பொருதிங்குமில்லையே கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவைகள் பண்களிக்கும் குரல் வீணையும் கையம் வயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குலப்பெண்களில் தோன்றியம் பெருமாட்டிதன் பேரழகே. தொடுக்கும் கடவுட்படற்கிடு நல்விருந்தே வருக மும்முதற்கும் வித்தே வருக வித்தின்றி விளைக்கும் பரமானந்தத்தின் விளைவே வருக பழமறையின் குருந்தே வருக மருள் வழுத்த கொம்பே வருக திருக்கடைக்கண் கொளித்த கருணை பெருவெள்ளம் பிறவி பெரும் வினைக்கோர் மருந்தே வருக பசுங்குதலை மழலை கிளியே வருகவே மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே கருமாரியுமையே வருக வருகவே. கணம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் கருமாரி கடைக்கண்களே கணம் தரும் பூங்குழலால் கருமாரி கடைக்கண்களே. ஓம் பண்டுவார் குழலி மாதா போற்றி சென்றாடும் விடைச்சிவையே போற்றி உண்ணாமுலையம் உயர்தாய் போற்றி கண்ணார் கமுகு கழித்தாய் போற்றி பெருந்துறை அரசி வெண்கனி போற்றி முருத்தேர் முறுவல் முதல்வி போற்றி வேட்கண் நம்மை மீன்கனி போற்றி நாட்பெரும் பயன்தரும் நங்காய் போற்றி மின்னொளி எம்மையாம் விளக்கே போற்பணம். ஓம் ஆதிகநாதிய காரணி காரணி வேதம் தாய் தனி வேதியற்காய் நின்ற சோதி தனிச்சுடர்.
மதாய் நிற்கும் ஆதிபராவரை பன்னிரண்டாதிகே. பொன்னென்ற வேம திருளற வீசும் இளங்கொடி ஓமப்பெருஞ்சுடர் உள்ளலே நுண்புகை மேவி தமிழழு நின்றதே தானே. ஆதியநாதிய காரணி காரணி வேதமதாய்தனன் வேதையற்காய் நின்ற சோதி தனிச்சுடர் சுருவமதாய் நிற்கும் பாதிபராவரை பன்னிரண்டாதிகே. பொற்கழல் அணை ஒளியினில் காண கற்பூர தீபம் கனிவொடு காட்டி மகிழ்ந்தனன் போற்றி. பொற்கழல் அணை ஒளியினில் காண கற்பூர தீபம் கனிவொடு காட்டி மகிழ்ந்தனன் போற்றி. கத்தி குங்குமம் விடுங்க.
பிடியங்களை கூப்பிட்டு இருத்தி விடு தம்பி.
ஓம் ஆதிகநாதிய காரணி காரணி வேதமாய்தனன் வேதியற்காய் நின்ற சோதி தனிச்சுடர் சொருவமதாய் நிற்கும் ஆதிபராவரை பன்னிரண்டாதிகே.
கருமாரியம்மாளுக்கு அரோகரா. ஓகே.
அவிட்டம் நட்சத்திரம் கங்காதரனும் திருப்பேருடைய, அசுவினி நட்சத்திரம் நிர்மலாயனும் திருப்பேருடைய, கேட்டை நட்சத்திரம் மனோஜனும் திருப்பேருடைய, ஆயிலியம் நட்சத்திரம் மஜந்தியனும் திருப்பேருடைய, விசாகம் நட்சத்திரம் மந்துசாயனும் திருப்பேருடைய,
மகம் சக்தி,
மகம் நட்சத்திரம் சக்தியனும் திருப்பேருடைய,
சுவாதி பாலேந்திரா,
சுவாதி நட்சத்திரம் பாலேந்திராயனும் திருப்பேருடைய, பூசம் நட்சத்திரம் ரவிராஜனும் திருப்பேருடைய, மூலம் நட்சத்திரம் வசந்தியனும் திருப்பேருடைய, பூராடன் நட்சத்திரம் பவிதனும் திருப்பேருடைய, என்ன அத்தம் நட்சத்திரம் சனாதினியனும் திருப்பேருடைய, மிருகசீரிடம் நட்சத்திரம் சுஜானியனும் திருப்பேருடைய,
பூசம் ரவிராஜன், மூலம் வசந்தி, பூராடம் பவிதன், அர்த்தம் சனாதனி, அர்த்தம் சனாதனி, மிருகசிரிடம் சுஜானி, நிர்மலன் குடும்பம்,
நிர்மலன் இணையர் குடும்பம், புவனேசன் இணையர் குடும்பம், குலக்கோட்டன் இணையர் குடும்பம்,
புவனேசன் குடும்பம், குலக்கோட்டன் குடும்பம், அர்த்தம் சாந்தகுமார்,
அத்தம் நட்சத்திரம் சாந்தகுமாரனும் திருப்பேருடைய, கேட்டை நட்சத்திரம் ஜஸ்விகாயனும் திருப்பேருடைய,
கேட்டை ஜி ஜஸ்விகா, சதயம் ஜதுசிகா ஜதுஷ்டிகா,
சதயம் நட்சத்திரம் ஜதுஷ்டிகாயனும் திருப்பேருடைய.
திருவாதிரை சஸ்மிதன்.
முக்கண்ணி வேடம் படிகம் விரும்பும் தாமரை வாடும் திருமுறை வானவரே வானங்கள் மூடுமின் சென்னி வாய் தொட்டுதன் திருமுறை பார்வதி வாதங்கள் சூடுமின் சன்னிவா அசுரங்கள் சொல்லுமே. ஓம் அடங்கை நங்கை இரவியங்கள் திருமரமே செம்பொன் மணிகானே ஓம் வானகமண்டலமன் முதலாம் அறச்சமய இருள் வென்றதகன்ற கைவடரி நெஞ்சின் ஒளி விளங்க அண்டை கடவுளடியவர் ஏது செய்ய திருமுளைப்பால் புகந்தளித்த சிவகாம சுந்தரி பூங்கடல் போற்றி போற்றி.
அவர் சொல்றது கேளுங்கப்பா. போறங்க போறங்க, நாங்கள் இருக்கட்டும். நான் தனியா இருந்தேன், தனியா இருந்தேன், கொஞ்சம் போறங்க வரட்டுமே.
இது
இல்ல இல்ல ஓடியா பாவண்டா.
ம் சாப்பிடல, சாப்பிடுவோம்.